அல்லாஹ் உங்களை அதிகமாக பிரியப்படக்கூடிய அந்த ரெண்டு விஷயம், முதல் ரெண்டு விஷயம் என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னு அதிகமா சொல்லுங்க இந்த மாசத்துல. நாங்க இந்த மாசம் வர்றதுக்கு முன்னாடியே லா இலாஹ இல்லல்லாஹ்வை அதிகப்படுத்துங்கள் என்றார்கள். வஸ்தஸ்தக்ஃபிரூன, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தத்தான் அல்லாஹ் இந்த மாதத்தை தந்திருக்கிறான். எனவே அந்த ரப்பிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இந்த ரெண்டு நீங்க அதிகமா செய்யணும், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து சொன்னாங்க, ரெண்டு இருக்குது, அதை நீங்க கட்டாயம் கேட்டே ஆகணும், கேட்காம இருக்கவே முடியாது. ஒண்ணு என்ன? தஸ்அலூன அல்லாஹ் அல் ஜன்னா, அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வே எனக்கு சொர்க்கத்தை தான் கேளுங்க. இந்த மாசம் அதிகமா சொர்க்கத்தை தா ரப்பே என்று கேளுங்கள். இதா சஅல்துமுல்லாஹல் ஜன்னத ஃபஸ்அலூஹா அல் ஃபிர்தௌஸ், அல்லாஹ்விடத்திலே வெறும் சொர்க்கத்தை கேட்காதீங்க. ரசூல் சொன்னாங்க, ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்க. ஏன்னா அதுதான் சொர்க்கத்திலேயே உச்சத்தில் இருக்கிறது, அங்கிருந்து தான் எல்லா நீரோடைகளும் ஊற்றெடுக்கிறது. அல்லாஹ்விடத்திலே ஃபிர்தௌஸை கேளுங்கள் என்றார்கள். இப்ப சொர்க்கத்தை அதிகமா கேட்கக்கூடிய மாதம் வருகிறது. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வதஅவ்வதூன பிஹி மினன் நார், நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே இந்த மாதத்திலே நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். இந்த நாலு விஷயத்தையும் நீங்கள் அதிகமாக இந்த மாதத்திலும் செய்ய வேண்டும், அந்த மாதத்தை எதிர்நோக்கி இருக்கிற பொழுதும் அல்லாஹ்விடத்திலே செய்ய வேண்டும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட புனிதமான மாதம் நம்மை எதிர்நோக்கி இருக்கிறது. பொதுவாகவே நம்ம எல்லாருமே சொர்க்கத்தை ஆசைப்படுவோம். சொர்க்கத்தை பிரியப்படாதவங்க யாராவது உண்டா? எனக்கு சொர்க்கெல்லாம் வேண்டாம், நான் அமல் செய்யறேன் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம என்ன ராபியா அதவியா போன்ற உயர்நிலை அடைந்த பெண்கள் மகான்களா நாம்? இல்லை, நாம் சராசரி மனிதர்கள். அதற்கு ராபியத்தில் அதவியா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்களாம், ரப்பே நீ என்னை சாதாரண நினைச்சுக்காத, நான் சொர்க்கத்துக்காக வேண்டி அமல் செய்யறேன்னு சொல்லி. சொர்க்கத்துக்கெல்லாம் அமல் செய்யல, யாரு சொர்க்கத்துக்கு அமல் செய்யறாங்களோ அவங்களுக்கு நீ சொர்க்கத்தை கொடு. நரகத்தை விட்டு பாதுகாப்பு கிடைக்கணும் என்பதற்காக வேண்டி நான் அமல் செய்யறேன்னு நினைச்சுக்காத, அந்த எண்ணத்துல யார் அமல் செய்யறாங்களோ அவங்களுக்கு நீ நரகத்தை விட்டு பாதுகாப்பு கொடு. அல்லது வணக்கம் கடமை, அதை நிறைவேற்றி ஆகணும், ஒவ்வொரு நாளும் 5 டைம் கண்டிப்பா தொழுதாகணும், அது கடமை என் மீது, அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் உன்னை வணங்குகிறேன் என்று நினைத்துக் கொள்ளாதே. கடமையை நிறைவேற்றினால் என்ன கூலி கொடுப்பாயோ அதை யாரெல்லாம் கடமையாக நினைத்து உணர்ந்து செய்கிறார்களோ அவங்களுக்கு கொடு, எனக்கு வேண்டாம், நான் எதுக்கு அமல் செய்யறேன்? ஹஜ்ரத் ராபியத்துல் அதவியா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ரப்பே உன் திருப்பொருத்தத்தை நாடி நான் அமல் செய்கிறேன், அவ்வளவுதான். உன்னுடைய திருப்பொருத்தம் வேண்டும், எனக்கு ரிதுவான் வேண்டும், உன்னுடைய ரிலா வேண்டும், அதற்காக வேண்டிதான் நான் அமல் செய்கிறேன். அந்த கொஞ்சம் ரிலா எனக்கு போதும், அது சொர்க்கத்தை விட பெரிதானது.
உன்னுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன திருப்தி எனக்கு போதும், அதை விட உலகத்துல வேற ஒண்ணும் இல்லை. அது இறைநேசர்கள், வலிமார்கள், அவருடைய அந்தஸ்தெல்லாம் வேற. இப்ப நம்ம சொர்க்கத்தை ஆசைப்படத்தானே செய்வோம், சொர்க்கத்தை ஆசைப்படுவோம். நம்முடைய அமலினுடைய பின்னால் இருப்பது அல்லாஹ் சொர்க்கத்தை தரணும். ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா சொர்க்கத்துல இத்தனை மரம் நடப்படுகிறது. நீங்கள் உலகத்திலே பள்ளிவாசல் கட்டி கொடுப்பதற்காக வேண்டி ஒரு செங்கல் வாங்கி தந்தால் உங்களுக்காக வேண்டி ஒரு செங்கலை சொர்க்கத்திலே அல்லாஹ் வைக்கிறான். இங்கே பள்ளிவாசல் கட்டி கொடுத்தால் சொர்க்கத்திலே ஒரு பள்ளிவாசலை. இதெல்லாம் எதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? சொர்க்கத்தின் மீது ஆர்வத்தை உம்மத்துக்கு ஏற்படுத்தணும். ஆர்வமா தான் இருக்கிறோம், கண்டிப்பா வேணும் தான். சரி, சொர்க்கம் சில பேரை பிரியப்படும், அந்த கூட்டத்தில் நம்ம இருக்கிறோமா? நம்ம எல்லாரும் சொர்க்கத்தை ஆசைப்படுறோங்க. ஆனா சொர்க்கம் ஆசைப்படக்கூடிய தரத்திலே நாம் இருக்கிறோமா? சஹாபாக்கள்ல சில சஹாபாக்கள் இருந்தார்கள், வரலாற்றிலே வருகிறது. அந்த சஹாபாக்களை சொர்க்கம் நேசித்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஜிப்ரீல் வந்துவிட்டு போனார், என்னிடத்தில் இப்பொழுதுதான் வந்துவிட்டு போனார். அவர் ஒரு செய்தி சொன்னார், நபியே உங்கள் தோழர்களிலே மூவரை சொர்க்கம் ஆசைப்படுகிறது என்று சொன்னார். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. நேரா அந்த ஹதீஸை கேட்டுட்டு அபூபக்கர் நாயகத்துல போனாங்க. ரசூலுல்லாஹ் இப்ப சொன்னாங்க, சொர்க்கம் யாரையோ ஆசைப்படுதா, நம்மள யாரையோ மூணு பேர்த்த, யாரும் நீங்க கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னாங்க. அபூபக்கர் நாயகம் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதராக சொல்லட்டும், நானாக கேட்க மாட்டேன். உமர் நாயகத்துல போனாங்க, இதே சொன்னாங்க. உமர் நாயகம் இதே பதில் சொன்னாங்க. அதற்கு அனஸ் ரலியல்லாஹு லாஸ்ட்ல போனாங்க, அதற்கு அலி ரலியல்லாஹு. அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் போய் இதை கேட்பேன், யார் அந்த மூவர்? சொர்க்கமே நேசிக்கிறது என்றால் அவர்களின் அந்தஸ்து எவ்வளவு மகோன்னதமானது, உயர்வானது. அதை நான் அதை கேட்டு நான் தெரியணும்னு ஆசைப்படுறேன். நேர போனாங்க ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு. நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய், யா ரசூலல்லாஹ், ஜிப்ரீல் வந்துவிட்டு போனதாகவும் சொர்க்கமே நேசிக்கிறது உங்கள் தோழர்களிலே மூவரை என்ற செய்தி சொன்னதாகவும் நான் கேள்விப்பட்டேன். அந்த மூணு பேர் யாரு சொல்லுங்க. நான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்த வண்ணமாக சொன்னார்கள், அந்த மின்ஹும் யா அலி, அந்த மூவரிலே நீயும் ஒருவர் தான். சொர்க்கம் உங்களை நேசிக்கிறது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இன்னொன்று அம்மார், இன்னொன்று சல்மான் ரலியல்லாஹு அன்ஹும். ஹஜ்ரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மூணு பேர்த்தையும் சொர்க்கம் எப்ப ஏன்ட்ட வருவாருன்னு பிரியப்படுது அப்படின்னு ஹஜ்ரத் ஜிப்ரீல் சொன்னதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சரி, நான் கேட்கிறேன், இது சஹாபாக்களிலே அந்த மூவர்களோடு முடிந்து விட்டதா? வேற யாரையுமே சொர்க்கம் நேசிக்காதா? சொர்க்கம் ஏன்ட்ட எப்ப நீ வரப்போற? என்னுடைய சுகத்தை, என்னுடைய ஆனந்தத்தை, என்னுடைய மகிழ்ச்சியை, என்னுடைய நிம்மதியை எப்போ உன்ட்ட நான் கொண்டு கொட்ட போறேன் அப்படின்னு எதிர்பார்க்கும்.
மூணு சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் நான்கு பண்புடைய மக்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ எல்லாத்துக்கும் சொர்க்கம் இப்படி விரும்பும், நீ வா என்கிட்ட சொல்லி. அல் ஜன்னத்து முஷ்தாக்கத்துன் இலா அர்பஇன். ரசூல் சொன்னார்கள், சொர்க்கம் என்பது நாலு விதமான தன்மை உள்ள மக்களை நேசிக்கிறது, பிரியப்படுகிறது. எப்ப இவர் என்கிட்ட வரப்போறாருன்னு சொல்லி. பிரியப்படுதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம சொர்க்கவாசின்னு அர்த்தம். இந்த பண்புள்ள மக்கள் நீங்கள் குறித்துக் கொள்ளலாம், நாம் சொர்க்கத்திற்கு தகுதியானவன் சொல்லி. அதனால நீங்க சொல்லி நான் சொர்க்கவாசின்னு பெருமைப்பட்டுற கூடாது. அது அல்லாஹ் பிரிக்கிறது இல்லை, அல்லாஹ்க்கு அது பிடிக்கிறது இல்லை. எதை செய்தாலுமே அதை ரகசியமாக்கி கொள்ள வேண்டும். தனக்கும் தன் ரப்புக்கும் மட்டுமானதாக வைத்துக் கொள்ள வேண்டும். நான் யார் தெரியுமா? எங்க வாப்பா அப்படி, எங்க உம்மா அப்படி, எங்க குடும்பம் அப்படி, நாங்க என்னெல்லாம் செஞ்சுக்க தெரியுமா, அப்படி இப்படி போச்சு. அந்த அப்படி இப்படின்னு சொன்னாலே எல்லாம் போச்சு. அதனால எந்த பலனும் இல்லை. அல்லாஹ் நாளை மறுமையிலே அப்படியே அப்படி சொன்னால அப்படி இதை நீ வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துருவாங்க கையில. எனவே இந்த பண்பு இருந்தால் நாம் நமக்குள்ளே வைத்துக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வே உனக்கே புகழ், எனக்கு இருக்க இந்த பண்பு நினைச்சு கூட பெருமை போடக்கூடாது. நம்மளும் இந்த நாள்ல ஒரு ஆள் அர்ப்பம் போல தெரியுது அப்படின்ற எண்ணம் கூட வந்துடக்கூடாது. ஏன்னா அங்கேதான் சைத்தான் போட்டு பார்க்கிறான். அந்த உள்ளத்திலே அந்த எண்ணம் எழுகிறதா என்று நினைக்கிறான். எழுந்தால் போச்சு, அவனுடைய வழிக்கு கட்டுப்பட்டு போனோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாலு பண்பு. இந்த நாலு பண்புள்ள மக்களை சொர்க்கம் நேசிக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் பண்பு என்ன? தாலி உல் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவர். குர்ஆனை ஓதக்கூடியவர். குர்ஆன் என்பது ஓதுவதற்குரிய வேதம். அது படிப்பதற்கு, சிந்திப்பதற்கு, விளங்குவதற்கு, அமல் செய்வதற்குரிய வேதம். முதல் விஷயம் ஓதணும். நான் போன வாரமே குர்ஆன் ஓதுவதை குறித்துண்டான பல்வேறு விஷயங்களை உங்களிடத்திலே நான் பரிமாறிவிட்டேன். இப்போ முதல் வேலை அந்த பண்பு, அந்த மூமினிடத்தில் இருக்கக்கூடிய பண்பு தாலியுல் குர்ஆனாக இருப்பார், குர்ஆனை ஓதக்கூடியவராக. அன்பான சகோதரர்களே, என்னுடைய அன்பு சொந்தங்களாக உங்களை நினைத்து நான் கேட்கிறேன், குர்ஆன் ஓதாமல் நாம் கஃனை சந்தித்து விடக்கூடாது. குர்ஆன் ஓதத் தெரியாமல் நாம் மண்ணறைக்கு போய்விடக்கூடாது. குர்ஆனை ஓதத் தெரியாமல் நாம் சந்தூக்குக்கு போய்விடக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மௌத்துக்கு முன்னாடி ஓதிடணுங்க. மௌத்துக்கு முன்னால் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். வெக்கமா இருக்க, எனக்கு 80 வயசு ஆயிடுச்சு அஜர்த்து, கேட்காதீங்க, ஓதலாம். கல்வி படிப்பதற்கு, குர்ஆன் படிப்பதற்கு வயதோ அவரிடத்தில் இருக்கக்கூடிய பதவியோ அந்தஸ்தோ எதுவும் தடை கிடையாது. ஓதணும். அப்ப சொர்க்கம் உங்களை நேசிக்கணும்னா மொதல் வேலை நீங்க ஓதணும் குர்ஆன். குர்ஆன் ஓதக்கூடிய மனிதராக இருக்க வேண்டும். ரெண்டாவது சொன்னாங்க, ஹாஃபிதுல் லிசான், நாவை பேணி பாதுகாக்கக்கூடியவராக அவர் இருப்பார். கெட்டதை பேச மாட்டார், தீய வார்த்தைகள் பேச மாட்டார், புறம் பேச மாட்டார், ஒரு மனிதனின் உள்ளம் வலிக்கும் விதத்திலே பேச மாட்டார், யாரையும் சாட மாட்டார், யாரின் மீதும் குறை சொல்லி திரிய மாட்டார்.
அவதூறுகள் பேச மாட்டார். என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் நீங்க வச்சுக்கங்க. அந்த நாவை பேணி பாதுகாத்துக் கொள்வார், பூட்டு போட்டுக் கொள்வார். நல்லதை மட்டும்தான் பேசுவார். நன்மைகள் நடப்பதற்குரிய வழியை மட்டும்தான் நாவு அவரிடத்திலே உதிக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ஒரு சஹாபி கேட்டாங்க, உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு, மன் நஜாத்து யா ரசூலல்லாஹ், வெற்றி எங்கே இருக்கிறது என்று கேட்டார்கள் அந்த நபி தோழர். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மொத வேலை நாக்க புடிச்சு கீழே இழுத்துட்டு சொன்னாங்க, கையால புடிச்சு இழுத்துட்டு சொன்னாங்க, அம்சிக் அலைக்க லிசானக், இந்த நாக்குக்கு நீங்க பூட்டு போட்டுங்கன்னா அதுதான் வெற்றியின் முதல் படி. நாவுதான் பல்வேறு விதமான நன்மைகளையும் விளைவிக்க காரணம். அதே நாவுதான் பல தீமைகள் ஏற்படுவதற்கும் காரணமாகி போகும். நாவுதான் மனங்களை ஒட்டவும் செய்யும், அதே நாவுதான் மனங்களை வெட்டி துண்டாக்கிவிடும். நாவுதான் சமூகத்திலே சீர்திருத்தத்தையும் ஏற்படுத்தும், அதே நாவுதான் ஒரு மனிதனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாகவும் அமைந்து போகும். எனவே சொர்க்கவாதியின் இரண்டாவது குணம் என்ன? ஹாஃபிதுல் லிசான், நாவை அவர் பேணி பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார். மூணாவது சொன்னாங்க, முத்இமுல் ஜிஆன், பசித்தவருக்கு உணவு கொடுக்கக்கூடியவராக அவர் இருப்பார். ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவராக இருப்பார். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பண்பு அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ்வினுடைய மகத்தான கருணையினால் முஸ்லிம்களிடத்திலே நிரம்பி வழிகிறது. மாஷா அல்லாஹ், உண்மையிலேயே போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரியது. முஸ்லிம்களிடத்தில் இந்த பண்பு அதிகம் இருக்கிறது. ஏழைகளுக்கு உதவி செய்தல், உணவு வாங்கி தருதல், இதுவெல்லாம் ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்பவும் அதிகமாக இருக்கிறது. இன்னும் அதிகப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிப்போம். நாலாவது பண்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஸ்ஸாயிமு ஃபீ ஷஹ்ரி ரமதான், ரமதானிலே நோன்பு வைக்கக்கூடியவர். ரமதானிலே நோன்பு வைக்கக்கூடிய நோம்பாளியையும் சொர்க்கம் பிரியப்படும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரியவர்களே, இப்ப இந்த நாலு பண்பு எந்த மனிதரிடத்திலே இருக்கிறதோ, மறுபடியும் சொல்லுகிறேன், குர்ஆன் ஓதக்கூடிய பண்பு, நாவை பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை, ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பண்பு, நாலாவது ரமதானிலே நோன்பு வைக்கக்கூடிய பண்பு. இந்த நாலும் இருந்தா நம்மளையும் என்ன செய்யும்? சொர்க்கம் நேசிக்கும். சரி, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். நோன்புனா என்ன நம்ம வழங்கி வச்சிருக்கோம்? நோன்பு என்றால் என்ன? வாய்க்கு பூட்டு, வயிற்றுக்கு பூட்டு. எதுவும் சாப்பிடக்கூடாது, எதுவும் குடிக்கக்கூடாது, பசியா இருக்கணும், வயிறை காய போடணும், காலையிலிருந்து சஹர்ல இருந்து இஃப்தார் வரைய அப்படி இருக்கணும். இப்படி இருந்தா இது நோன்பாயிருமா? நோன்பாளி என்ற பட்டியலுக்குள்ளே நாம் சேர்ந்து விடுவோமா? இப்படிதானே நான் வருஷ வருஷம் செஞ்சிட்டு இருக்கிறேன், இதுதானே நான் நோன்பு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று நாம் கருதினால் அது பிழை, பிழை. வெறும் வாய்க்கும் வயிற்றுக்கும் மட்டும் பூட்டு போட்டு விட்டால் அவர் நோன்பாளி அல்ல. இதை தாண்டி மனதிற்கு பூட்டு போட வேண்டும், தன் அவயங்களுக்கு பூட்டு போட வேண்டும். எப்படி வாயும் வயிறும் மனம் சொல்லுகிற பேச்சை கேட்கிறதோ அப்படியே கண்ணும் கேட்க வேண்டும், காலும் கேட்க வேண்டும், கையும் கேட்க வேண்டும், நாவும் கேட்க வேண்டும், உள்ளமும் கேட்க வேண்டும். சொல்ல போனா அல்லாஹ் வருடத்தில் ஒரு மாதத்தை நோன்பாக அல்லாஹ் விதித்திருப்பதே மனித மனதை பக்குவப்படுத்தத்தான். முக்கியமா அதுதான். எனவேதான் லஅல்லக்கும் தத்தகூன்றான் அல்லாஹ். நோன்பை உங்கள் மீது கடமையாக்கியதின் காரணம் என்ன? நீங்க பசினா என்னன்னு உணருங்க. ஏழை எளியவங்கெல்லாம் எவ்வளவு பசியா இருக்காங்க பாத்தீங்களா அப்படின்றதுக்காண்டி இல்ல, அல்லாஹ்வுக்காண்டி ஒரு மாசம் பட்னியா கிடங்க என்பதற்காக வேண்டி கல்ல, கொஞ்சம் நீங்க உங்களை நீங்களே வருத்திக் கொள்ளுங்கள் என்பதற்காக வேண்டி அல்ல. எதற்காக வேண்டி? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறை பக்தியாளர்களாக மிளிர வேண்டும். இறை பக்தி என்பது எப்பொழுது மேலிடும் என்றால் நோன்பு வைக்கக்கூடிய நாட்களிலே அதிகமாக அது வெளிப்படும். காரணம், மனசு சொல்றதை கேட்கும், அவயங்கள் எல்லாம் இச்சைகள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும். மனசை கட்டுப்படுத்துறது பெரிய விஷயங்க. மனப்பயிற்சி என்று இன்னைக்கு பெரிய ஒரு வியாபாரம் நடக்கிறது. இத்தனை ரூபாய் ஃபீஸ், நாங்கள் மனவளக்கலை சொல்லித் தருகிறோம், மனதை எப்படி நீங்கள் கையாள வேண்டும் என்று கற்றுத் தருகிறோம், உளவியல் சார்ந்த விஷயத்தை சொல்லித் தருகிறோம். பெரிய ஒரு வியாபார சந்தை அது. மனதை கட்டுப்படுத்த இஸ்லாம் வைக்கக்கூடிய மிகப்பெரிய வழி நோன்பு வையுங்கள் என்றது. ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாராமா. அவர் தவம் செய்து தன்னுடைய மனசை எப்படியாவது கட்டுப்பட நினைச்சிட்டாரு. நேரா போனாரு, காட்டுல போய் உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்து தவம் செய்ய ஆரம்பித்தார். திடீர்னு கண்ணை திறந்தாரு. எதிர்த்தாப்புல ஒரு பெண்ணு. அந்த பெண்ணின் மீது பார்வை பட்டவுடன் அவருக்கு தவம் கலைஞ்சு போச்சு. ஐயோ, சிந்தனை வேற மாறி போச்சு. அவர் நினைச்சாராம், கண்ணு திறந்திருக்கிறதுனால தானே கண்ணை திறக்க வேண்டியது, யாரா பார்க்க வேண்டியது வருது, நாளைக்கு ஒரு கண்ணில் ஒரு திரையை கட்டிக்கலாம் அப்படின்னு நினைச்சு மறுநாள் கண்ணில் ஒரு கருப்பு துணியை கட்டிட்டு வந்து உட்கார்ந்துட்டாரு. அன்னைக்கு பார்த்து அந்த அம்மா காலில் கொலுசு போட்டு வந்துருச்சு. என்ன செய்யறது? கொலுசு சலங்க சத்தம் ஜில் ஜில்னு கேக்குது, காதுல உள்ள போகுது. போன உடனே அந்த அம்மா முகம் இவருக்கு ஞாபகம் வந்துருது. போச்சு, தவம் கலைஞ்சிருச்சு. காது திறந்திருக்கிறதுனால தானே காதுக்குள்ள போகுது இந்த செய்தி, நாளைக்கு காதுலையும் பஞ்ச வச்சிடலாம், வச்சிருச்சு. மூணாவது நாள் வந்து உட்கார்ந்தாரு. அந்த அம்மா அன்னைக்கு ஜலங்க போடல, தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சிருச்சு. போச்சு. மல்லிகைப்பூ வாட அப்படியே பறந்து இவர் மூக்கு வழியா போய் கல்புல போய் உட்கார்ந்த உடனே அந்த அம்மாவுடைய ஃபேஸ் வந்துருச்சு. தவம் கலைஞ்சு போச்சு. 3 நாள் நினைச்சாரு, மூக்கும் திறந்திருக்கு, கொஞ்சம் பஞ்ச வச்சுக்கலாம், மொத்தமா வச்சா வேற மாதிரி ஆகி போயிரும், அது வேற கேஸ், லைட்டா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாரு. வச்சுட்டு உட்கார்ந்தாரு. அன்னைக்கு அந்த அம்மா நேரம் வரல, காலில் கொலுசு போடல, போட்டாலும் கேட்காது, தலையில மல்லிகைப்பூ வைக்கல, வச்சாலும் உள்ள போகாது. கரெக்டா அந்த குறிப்பிட்ட 10 மணி வந்துச்சு. வந்த உடனே அவருக்கு உள்ளத்துல என்ன வந்துச்சா, இதுதானே 3 நாளும் வந்த நேரம், இன்னைக்கு ஆளை காணமே. 3 நாள் இதே நேரத்துல தான் அந்த அம்மா வந்துச்சு, இன்னைக்கு ஆளை காணமே, போச்சு தவம். இப்போ கண்ணை கட்டினாரு, காதுக்கு பஞ்சு வச்சாரு, மூக்குக்கு பஞ்சு வச்சாரு, எங்க கெட்டல? உள்ளத்தை மட்டும் கெட்டல. உள்ளத்தை கெட்டதான் அல்லாஹ் நோம்புன்னு சொல்றான்.
உள்ளத்தை கட்ட, உள்ளத்தை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு போய் ஒப்படைக்க, உள்ளத்தை தூய்மைப்படுத்தத்தான் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். உள்ளம் தூய்மையானால்தான் இறை பக்தி அங்கே வெளிப்படும். உள்ளம் தூய்மையாகவில்லை என்றால் இறைவனின் சிந்தனை வெளிப்படாது, இறை பக்தி என்பது அங்கே மேலிடாது. எனவேதான் பெருமக்களே, நோன்பு வையுங்கள், நீங்கள் இறை பக்தியாளர்களாக மாறலாம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அப்படிப்பட்ட புனிதமான மாதம் ரமதான் வருகிறது. இந்த ரமதானை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். ரமதானை எப்படிங்க கண்ணியப்படுத்துறது? ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாரு, எப்படி கண்ணியப்படுத்துவோம்? நல்ல உணவு சமைத்து உட்கார்ந்து நம்மளே முன்னால் நின்று பரிமாறி அவரை திருப்தியா சாப்பிட வச்சு என்னென்ன தேவையோ எல்லாம் கொடுத்து சிறப்பாக வழி அனுப்பி வைப்போம் இல்லையா? அதுதான் அந்த விருந்தாளிக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம். ரமதான் இப்ப நமக்கு வருது, நம்மளை சுத்தப்படுத்த வருது. நம்ம எப்படி கண்ணியப்படுத்தணும்? இபாதத்தின் மூலமாக கண்ணியப்படுத்தணும், தொழுகையின் மூலமாக கண்ணியப்படுத்த வேண்டும், திலாவத்தின் மூலமாக கண்ணியப்படுத்த வேண்டும், திக்ரின் மூலமாக கண்ணியப்படுத்த வேண்டும், துவாவின் மூலமாக கண்ணியப்படுத்த வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ரெண்டு சொட்டு கண்ணீர் டெய்லி உடன் அல்லாட்ட, அல்லாவே எனக்கு இந்த வருஷம் ரமதான் நீ கொடுத்துட்ட, அடுத்த வருஷம் ரமதான் தெரியாது அல்லாஹ், நான் இருந்தாலும் எனக்கு ஆரோக்கியம் இருக்குமான்னு தெரியாது அல்லாஹ், எனவே இந்த ரமதான்ல என்னை நீ தூய்மையாக்கிரு, பரிசுத்தமாக்கிரு. அல்லாட்ட கண்ணீர் விட்டு கேட்டு, இதுதான் ரமதானுக்கு நாம் கொடுக்கக்கூடிய கண்ணியம்.